நண்பர்களே வணக்கம். இந்த படத்தோட கதையை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அக்கா கிட்ட மனசு விட்டு பேசணும், எப்படியாவது கரெக்ட் பண்ணணும், நிறைய மஜா சம்பவங்களை செய்யணும் அப்படின்ற ஒரே லட்சியத்தோட வாழுறான் இந்த தம்பி. அக்கா இவ்வளோ சூப்பரா இருந்தா எந்த தம்பியால தான் ரொம்ப நாளைக்கு நல்லவனா இருக்க முடியும்? இவன் தான் அந்த அடங்காத முரட்டு தம்பி. இவன் பேரு சாண்டியாகோ, நம்ம படத்தோட ஹீரோ. இவங்க தான் இவனோட அக்கா. அக்கா பேரு சிமேனா. அக்கா அமெரிக்கால வேலை செய்யறாங்க. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் தம்பியை பாக்குறதுக்காக சொந்த ஊருக்கு வராங்க. கூடவே அக்காவோட புருஷனும் வந்திருக்காரு. தினமும் நல்லா பதம் பாக்குற இந்த அதிர்ஷ்டசாலி தான் அக்காவோட புருஷன். அக்கா புருஷன் கூட இருக்கும் போதே எப்படி கரெக்ட் பண்றது அப்படின்னு தம்பி பயங்கரமா யோசிக்கிறான். உயிரே போனாலும் பரவாயில்ல, இந்த தடவை சான்ஸை மிஸ் பண்ணவே கூடாது, மனசுல நினைச்சதை எல்லாத்தையும் செய்யணும் அப்படின்னு தம்பி ஒரு பிளான போடுறான். ரெண்டு பேரையும் தங்க வைக்கிறதுக்காக அவனோட வீட்டுக்கு கொண்டு வரான். அக்காவும் தம்பியும் நெருங்கி பழகிறத அக்கா புருஷனால தாங்கவே முடியல. ஏதோ தப்பா இருக்கே அப்படின்னு யோசிக்கிறாரு. நாளைக்கு ஒரு பெரிய லாங் ட்ரிப் போகலாம் அப்படின்னு இவங்க பிளான் பண்றாங்க. கொஞ்ச நேரத்திலேயே அக்காவும் புருஷனும் ஒரு தரமான சம்பவத்தை செய்யறாங்க. வெளியே தம்பி தூங்குறான், அவன் கேட்டுற போறான் அப்படின்னு எந்த வெக்கமும் இல்லாம உலகத்தையே மறந்து ஷாட்டு போட்டு மஜாவா இருக்காங்க. தம்பியும் ரூமுக்கு வெளியே ஒரு சோஃபால படுத்து தூங்குறான். தூங்குற மாதிரி நடிக்கிறான். ரூமுக்குள்ள இருந்து வர சத்தத்தை தம்பியும் ஒண்ணு விடாம கேக்குறான். வர சத்தத்தை மட்டும் வச்சுக்கிட்டு உள்ள என்ன நடக்குது அப்படின்னு கற்பனை பண்ணி பாக்குறான். அக்கா புருஷன் உண்மையாலேயே அதிர்ஷ்டசாலி தான், ரொம்ப கொடுத்து வச்சவன், கண்ணா பின்னான்னு சம்பவத்தை செஞ்சு பட்டைய கலப்புறானே அப்படின்னு தம்பி யோசிக்கிறான். நமக்கு எப்படா சான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு வெறியா இருக்கிறான். அவங்க போடுற சத்தத்தை கேட்டு இவன் உல்லாசமா கையடிக்கிறான். மேட்டர்லாம் முடிஞ்சு புருஷன் தூங்குனதுக்கு அப்புறம் அக்கா ரூமை விட்டு வெளியே வரா. தம்பி சோஃபால படுத்து தூங்குறத அக்கா பாக்குறாங்க. பாம்பு பெருசாயி படம் எடுத்து நிக்கிறதையும் பாக்குறாங்க. அந்த பெரிய சம்பவத்தை பார்த்து அக்கா வெக்கப்பட வெக்கத்தை மறைச்சுக்கிட்டு உடனே அவங்க கிட்ட வந்து பேசுறாங்க. என் புருஷன் தூங்கிட்டாரு, இனிமே எந்த பிரச்சனையும் இல்ல, நம்ம தைரியமா பேசலாம், நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணேன் தம்பி, உன்கிட்ட மனசு விட்டு நிறைய விஷயங்கள் பேசணும் அப்படின்னு அக்கா சொல்றாங்க. ஆனா இங்க வச்சு பேசுறதை விட நம்ம நாளைக்கு லாங் ட்ரிப் போகும்போது எல்லாத்தையும் சொல்றேன், அதுதான் சரியா இருக்கும். என் புருஷனுக்கு தெரியாம உன்கிட்ட எல்லாத்தையும் சொல்றேன். இப்ப பேசுறது கொஞ்சம் ரிஸ்க், அவர் திடீர்னு எழுந்துட்டார்னா நம்மள பாத்துருவாரு. நீ இப்படி சோஃபால படுத்துட்டு இருக்கும்போது உன் பக்கத்துல நான் வந்து உட்காந்து இப்படி பேசுறத அவரு பார்த்தாருன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும், எல்லாத்தையும் நாளைக்கு சொல்றேன் அப்படின்னு அக்கா சொல்றாங்க. வண்டியும் நம்ம நினைச்ச ரூட்ல தான் போகுது அப்படின்னு தம்பியும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறான். மறுநாள் இவங்க மூணு பேரும் அவங்க பிளான் பண்ண அந்த லாங் ட்ரிப்புக்கு போறாங்க. காருக்குள்ள அக்காவும் தம்பியும் சிரிச்சு சிரிச்சு பேசுறது அக்கா புருஷனுக்கு பிடிக்கவே இல்லை. இவங்களையே முறைச்சு முறைச்சு பாத்துக்கிட்டே இருக்கிறான். சாண்டியாகோ அவன் மனசுல ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் யோசிக்கிறான். இந்த லாங் ட்ரிப் மாதிரி திரும்பவும் நமக்கு இன்னொரு சான்ஸ் கிடைக்காது. இந்த ட்ரிப் முடிஞ்சு வீட்டுக்கு போறதுக்குள்ள நம்ம மனசுல லிஸ்ட் போட்டு வச்சிருக்கிற எல்லாத்தையும் செஞ்சிடணும், வாழ்நாள் ஃபுல்லா மறக்காத மாதிரி ஒரு சூப்பர் சம்பவத்தை செய்யணும் அப்படின்னு அவனோட லட்சியத்துல குறியா இருக்கிறான். ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டும் போது கூட எப்படியெல்லாம் ஷாட்டு போடலாம் அப்படின்னு கற்பனை செஞ்சு பார்த்துக்கிட்டே வரான். அதுக்கப்புறம் இவங்க சாப்பிடறதுக்காக வண்டியை நிறுத்துறாங்க. அப்படி இருக்கும்போது வேற ஒருத்தன் இவங்க கிட்ட லிஃப்ட் கேக்குறான். நீங்க போற ஊருக்கு தான் நானும் போறேன், எனக்கு அந்த ஊர்ல நிறைய இடம் தெரியும், நீங்க மேப்ல தேடுனா கூட கிடைக்காத நிறைய இடம் எனக்கு தெரியும், நான் உங்க கூட வர்றது உங்களுக்கு தான் நல்லது அப்படின்னு இவன் சொல்ல இவனையும் அவங்க கார்ல உட்கார வச்சு அவங்க கூடவே கொண்டு போறாங்க. கார்ல ஹீரோயின் கூடவே உட்காந்துக்கிறான். வாயை திறந்து பேச ஆரம்பிச்சவன் பேசிக்கிட்டே இருக்கிறான். இவன் பேசுறது சிமேனாவுக்கு ரொம்ப பிடிக்குது. அவன் பக்கத்துல உட்காந்துக்கிட்டு அவனை வெறிச்சு வெறிச்சு சிமேனா பாக்குறத அவளோட புருஷனும் பாக்குறான். பொண்டாட்டிக்கு இவனை ரொம்ப பிடிச்சு போயிருக்கு, ரொம்ப மூடா இருக்கிறா, அவன் கூட மஜா சம்பவம் செய்யணும்னு இவ ரொம்ப ஆசையா இருக்கிறா அப்படின்னு புருஷன் உணர்றான். சிமேனா இவன் கிட்ட வழிஞ்சு வழிஞ்சு பேசுறான். அப்படி இவன் கிட்ட என்ன பார்த்தான்னு தெரியல, இவன் மேல ஒரு கண்ணா இருக்கிறான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஒரு கிராமத்துக்கு வராங்க. இந்த ஊர்ல இருக்கிற பீச்சை பார்த்துட்டு சிமேனாவோட புருஷனுக்கு ரொம்ப பிடிச்சு போய் அவன் சொல்றான், உன் தம்பிய தனியா போக சொல்லு, நம்ம ரெண்டு பேரும் இங்க தங்கலாம், நம்ம கூட இவனுங்க ரெண்டு பேரும் இருக்கிறதால நமக்கு ஒரு பிரைவசியே இல்ல, உனக்கு ஒரு உம்மா கூட கொடுக்க முடியல, இப்படி இருந்தா நம்ம எப்படி மேட்டர் பண்றது, அதனால அவனுங்கள தனியா போக சொல்லு, நம்ம தனியா ஒரு வாரம் இந்த ஊர்ல தங்கி ரொம்ப மஜாவா இருக்கலாம் அப்படின்னு புருஷன் சிமேனா கிட்ட சொல்றான். ஆனா சிமேனாவுக்கு தம்பிய பிரிய மனசே இல்ல. நான் எங்க போனாலும் தம்பி கூட தான் போவேன், நம்ம ஊர்ல இருந்து நான் இங்க வந்ததே என் தம்பி கூட டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு தான், அவன் இல்லாம நான் எங்கேயும் தங்க மாட்டேன் அப்படின்னு சிமேனா உறுதியா சொல்றா. உனக்கு உன் புருஷனை விட உன் தம்பி தான் முக்கியம்னா நீ அவன் கூட போ, நான் இந்த ஊர்ல கொஞ்ச நாள் தங்க போறேன் அப்படின்னு புருஷன் சொல்லிட்டு அவன் தனியா போறான். அவன் போனா போயிட்டு போறான், நம்ம மஜாவா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அக்காவும் தம்பியும் அங்கிருந்து போறாங்க. அவங்க ஏற்கனவே பிளான் பண்ணி வச்சிருந்த அந்த இடத்தை நோக்கி போறாங்க. ஒரு வழியா அவங்க பிளான் பண்ண இடத்துக்கே வராங்க. ஒரு அருமையான ஹோட்டல்ல ரூம் புக் பண்ணி ரெண்டு பேரும் ஒன்னா தங்கி ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அக்கா புருஷன் இல்லாத இந்த சந்தர்ப்பத்தை நல்லா யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு தம்பி அவனோட லட்சியத்துல குறியா இருக்கிறான். தம்பியோட பார்வையே சரியில்லையே அப்படின்னு அக்காவும் ஒரு மாதிரி பாக்குறாங்க. இவன் நம்ம கிட்ட வேற எதையோ எதிர்பார்க்கறான் அப்படின்னு அக்காவும் உணர்றாங்க. நல்லா பேசிட்டு இருக்கும் போது திடீர்னு ரெண்டு பேரும் ஒன்னும் பேசாம அப்படியே மாத்தி மாத்தி லுக்கு விடுறாங்க. அடுத்தது என்ன பேசணும் அப்படின்னு ஒன்னும் தெரியாம கண்ணாலேயே நிறைய விஷயங்களை பேசிக்கிறாங்க. ஒரே ரூம்ல ஒன்னா தங்குறாங்க. ஆனா யாரு முதல்ல ஆரம்பிப்பா, எப்படி கில்மாவை ஆரம்பிக்கிறது அப்படின்னு இவங்களுக்கு ஒரே தயக்கமா இருக்கு. தம்பி முதல்ல ஆரம்பிக்கட்டும் அப்படின்னு அக்கா வெயிட் பண்றாங்க. அக்கா கிட்ட இருந்து ஒரு ஸ்ட்ராங்கான சிக்னல் வரட்டும் அப்படின்னு தம்பியும் வெயிட் பண்றான். இப்படி ரொம்ப வெயிட் பண்றதால அவங்களுக்கு இடையில உள்ள அந்த ஸ்பார்க் ரொம்ப ஸ்ட்ராங்கா வளர்ந்துட்டே வருது. சின்ன தீப்பொறி ஒரு பெரிய காட்டு தீயா மாறுறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. இந்த ஊர்ல நடக்கிற ஒரு பெரிய திருவிழால இவங்க கலந்துக்கிறாங்க. சரக்கு தம்மு டான்ஸ்னு ரொம்ப மஜாவா இருக்காங்க. கூட்டத்துல இந்த ஊர் ஆளுங்களை சந்திச்சு அவங்க கூட ஃப்ரெண்டா வராங்க. சாண்டியாகோ தெரியாதனமா இந்த ஊரை சேர்ந்த ஒரு பொண்ணு கூட டான்ஸ் ஆட அத அந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்ட் பார்க்க அவன் ஓடி வந்து சாண்டியாகோவை அடிச்சு துவைச்செடுக்கிறான். சாண்டியாகோவும் பதிலுக்கு அடிக்க இந்த இடத்துக்கு உடனே போலீஸ் வந்து சண்டையை கலைச்சு விடுறாங்க. அடி வாங்கின தம்பியை ரிலாக்ஸ் பண்றதுக்காக இவங்க ரெண்டு பேரும் பீச்சுக்கு வந்திருக்காங்க. அக்காவோட கல்யாண வாழ்க்கையில எந்த மஜாவும் இல்ல, புருஷன் ஒழுங்கா போடவே மாட்டாரு, நான் ரொம்ப பசியா இருக்கிறேன், தரமான மேட்டர்லாம் செஞ்சு ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு அக்கா மனசு விட்டு பேசுறாங்க. இதெல்லாம் கேட்க கேட்க தம்பியோட பாம்பு படம் எடுக்க ஆரம்பிக்குது. அக்கா கிட்ட இருந்து ஒரு ஸ்ட்ராங்கான சிக்னல் வருது, நம்ம கிட்ட இன்டைரக்டா தூண்டில் போட்டு பாக்குறாங்க அப்படின்னு தம்பியும் புரிஞ்சுக்கிறான். உடனே சிமேனா எழுந்து போய் பீச்ல விளையாட ஆரம்பிக்கிறாங்க. அங்க என்னடா உட்காந்து வேடிக்கை பாக்குற, நீயும் வாடா தம்பி அப்படின்னு அக்கா கூப்பிட, இந்த மாதிரி சந்தர்ப்பத்தை சும்மா விடுவானா சாண்டியாகோ, இதுதாண்டா நமக்கு சூப்பர் சான்ஸ் அப்படின்னு ஓடி போய் களத்துல இறங்குறான். அக்கா புருஷன் இல்லாத இந்த நேரத்தை நல்லா யூஸ் பண்ணிக்கிறான். இவன் ஓடி பக்கத்துல போக அக்கா அப்படியே மிரண்டு போய் இவனை பார்க்க, என்னக்கா சொல்றீங்க, செய்யலாமா அப்படின்னு இவன் கண்ணை கண்ணாலேயே கேக்குறான். இந்த சான்ஸை நழுவ விட அக்காவுக்கும் மனசு இல்ல. அக்காவும் கண்ணாலேயே ஓகே சொல்ல ஒரு செகண்ட கூட வேஸ்ட் பண்ணாம எதுக்காக இங்க வந்தாங்களோ அந்த விஷயத்த மங்களகரமா ஆரம்பிக்கிறாங்க. பீச் மணல்லையே தூக்கி போட்டு ஒரு பிரம்மாண்ட சம்பவத்தை செய்யறான். இவ்வளவு வருஷமா லிஸ்ட் போட்டு வச்சிருந்த எல்லாத்தையும் ஒண்ணு விடாம செய்யறான். யாராவது பாத்துற போறாங்க அப்படின்னு ரெண்டு பேருக்கும் எந்த பயமும் இல்லை. ஏன்னா ரெண்டு பேரும் அவ்வளவு காஞ்சு போயிருக்காங்க. உலகத்தையே மறந்து ரொம்ப சந்தோஷமா மஜா சம்பவத்தை செய்யறாங்க. சாயந்தரம் ஆரம்பிச்சது ராத்திரி ஃபுல்லா செஞ்சு பல பல ஆங்கிள் ஷாட் போட்டு பொழுது விடியற வரைக்கும் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. நடுவுல சாப்பாடு தண்ணி குடிக்கிறதுக்கு கூட பிரேக் எடுக்காம களத்துல இறங்கி பட்டைய கலப்புறாங்க. இங்க ரொம்ப வெயில் அடிக்குது, கடல் மண்ணு வேற கண்ட கண்ட இடத்துல எல்லாம் ஒட்டிக்குது. மிச்சத்தை ரூமுக்கு போய் பண்ணலாம், நல்லா டிஃபன் சாப்பிட்டுக்கிட்டு தெம்பா வெளுத்து வாங்கலாம் அப்படின்னு சிமேனா சொல்ல தம்பியும் சரின்னு ஒத்துக்கிறான். இன்னைக்கு ஃபுல்லா நம்மள தூங்கவே விட மாட்டாங்க அப்படின்னு சாண்டியாகோ மிரண்டு போறான். நிறைய ரவுண்டு போய் எல்லாத்தையும் தெறிக்க விட்டதால அவன் கிட்ட ஸ்டாக்கே இல்ல. அடுத்த ரவுண்டு போடுறது ரொம்ப கஷ்டமா இருக்குமே அப்படின்னு யோசிக்கிறான். எது என்னவோ நல்லா சாப்பிட்டு ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்பவும் களத்துல இறங்கி நல்லா விளையாடணும் அப்படின்னு யோசிக்கிறான். அக்கா புருஷன் வர வரைக்கும் தான் நமக்கு டைம், அது வரைக்கும் தான் நமக்கு சான்ஸ், அவர் வர வரைக்கும் ஒரு செகண்ட கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு அவனோட லட்சியத்துல குறியா இருக்கிறான். அதுக்கப்புறம் விடிய விடிய நிறைய ரவுண்டு மேட்டர்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மிச்சத்தை ரூமுக்கு போய் பண்ணலாம் அப்படின்னு அங்கிருந்து கிளம்புறாங்க. எவ்வளவு நேரம் தான் மண்ணுலயே படுத்துக்கிட்டு பண்ண முடியும்? வெயில் வேற ஓவரா இருக்கிறதால இவங்களால ஒழுங்கா செய்ய முடியல. சீக்கிரம் ரூமுக்கு போறதுக்காக லிப்ட் கேட்டு ஒரு வண்டியில ஏறிக்கிறாங்க. தாறுமாறா செஞ்ச சம்பவத்தை ரெண்டு பேராலையும் மறக்கவே முடியல. எவ்வளவு சூப்பரா இருக்கு, இவ்வளவு நாளா நம்ம ஏன் இதை செய்யாம இருந்தோம் அப்படின்னு ரெண்டு பேரும் யோசிக்கிறாங்க. புருஷன் இல்லாத இந்த டைமை நல்லா யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சிமேனா சொல்றான். இது மாதிரி ஒரு சான்ஸ் நமக்கு திரும்பவும் கிடைக்காது. இந்த ஊரை விட்டு போறதுக்கு முன்னாடி நிறைய வெரைட்டி வெரைட்டியான விஷயங்களை ட்ரை பண்ணணும் அப்படின்னு அக்கா சொல்ல தம்பியும் சரின்னு சொல்றான். நீங்க எதிர்பார்க்கறத விட ஒரு லெவல் மேல போய் செய்வேன். என் கூட செய்யற மேட்டரை நீங்க வாழ்நாள் ஃபுல்லா மறக்கவே மாட்டீங்க. திரும்ப திரும்ப என் கூட செய்யணும்னு நீங்க ரொம்ப ஆசைப்படுவீங்க. அது மாதிரி ஒரு சம்பவத்தை செய்ய போறேன் அப்படின்னு சாண்டியாகோ சொல்ல அக்காவுக்கு இதெல்லாம் கேட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு அருமையான கில்மா வாழ்க்கையை ஆரம்பிச்சு வைக்கிறாங்க. என் புருஷன் வெளியூருக்கு போகும்போதெல்லாம் நான் உனக்கு போன் பண்றேன், அப்பெல்லாம் நீ என் வீட்டுக்கு வந்துரு, நம்ம ஜாலியா என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு அக்கா சொன்னதை கேட்டதும் சாண்டியாகோ அப்படியே சந்தோஷத்துல துள்ளி குதிக்கிறான். ரூமுக்கு போன உடனே நான் சொல்ற மாதிரி வேற ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பயங்கரமா பிளான் பண்ணிக்கிட்டு இவங்க ரொம்ப சந்தோஷமா ரூமை நோக்கி நடந்து போகும்போது தலையில குண்டை தூக்கி போட்ட மாதிரி சிமேனாவோட புருஷன் இங்க வந்து நிக்கிறான். இவன் எப்படிடா இங்க வந்தான் அப்படின்னு அவனை பார்த்து ரெண்டு பேரும் அப்படியே பேரஞ்ச மாதிரி நிக்கிறாங்க. இப்படி ஒரு அதிர்ச்சியை இவங்க ரெண்டு பேரும் எதிர்பார்க்கவே இல்லை. ஐயோ ரூமுக்கு போய் ரொம்ப மஜாவா இருக்கலாம்னு பிளான் பண்ணோமே, எல்லாமே நாசமா போச்சே அப்படின்னு சாண்டியாகோ மனசுடைஞ்சு போறான். அந்த ஊர்ல நான் செய்ய நினைச்ச விஷயம் எல்லாம் செஞ்சுட்டேன், எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களை பார்க்கணும் போல இருந்தது, அதனாலதான் உங்களை தேடிக்கிட்டு இங்க வந்தேன் அப்படின்னு புருஷன் சொல்ல சிமேனா கேக்குறா, நாங்க இருக்கிற இடம் உனக்கு எப்படி தெரியும், நாங்க இங்கதான் தங்குறோம் அப்படின்னு எப்படி கண்டுபிடிச்ச அப்படின்னு சிமேனா கேட்க புருஷன் சொல்றான், நீங்க இந்த ஊருக்கு போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே வந்தீங்க. நான் இந்த ஊருக்குள்ள நுழைஞ்ச உடனே இந்த ஊரு ஆளுங்க கிட்ட உங்களை பத்தி கேட்டேன், அவங்க தான் நீங்க தங்குற அட்ரஸ கொடுத்தாங்க, அப்படிதான் உங்களை கண்டுபிடிச்சேன் அப்படின்னு புருஷன் சொல்றான். ஏதோ தப்பா இருக்கு, பொண்டாட்டியும் மச்சானும் நம்ம கிட்ட ஏதோ மறைக்கிறாங்க, நம்ம இல்லாத போது ஏதோ தில்லாலங்கடி வேலை செஞ்சிருக்காங்க அப்படின்னு புருஷனுக்கு ஒரு டவுட் வருது. பொண்டாட்டியும் மச்சானும் இவனை பார்த்ததுல இருந்து பேந்த பேந்த முழிக்கிறதால நம்ம கிட்ட சொல்ல முடியாத ஏதோ ஒரு திருட்டுத்தனத்தை இவங்க பண்ணிருக்காங்க அப்படின்னு இவன் புரிஞ்சுக்கிறான். பொண்டாட்டியோட பேச்சு, பார்வை எதுவுமே நார்மலாவே இல்ல. ஏதோ ஒரு கில்மா விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு புருஷன் உணர்றான். அது என்னது, அதை எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்னு மச்சான் கூட தனியா உட்காந்து பேசுறான். பொண்டாட்டி இல்லாத நேரமா பார்த்து இவனுக்கு நிறைய சரக்க ஊத்தி கொடுத்துட்டு மெதுவா உண்மைகளை வெளியே வர வைக்கிறான். ஆனா நம்ம சாண்டியாகோ மச்சானை விட ரொம்ப புத்திசாலி. இவர் இல்லாத நேரத்துல என்ன நடந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நமக்கு இது மாதிரி சரக்க ஊத்தி கொடுத்து நைஸா பேசுற மாதிரி பேசி எல்லாத்தையும் போட்டு வாங்குறாரு அப்படின்னு சாண்டியாகோ புரிஞ்சுக்கிறான். மச்சான் வாங்கி கொடுக்கிற சரக்க ஓசியில குடிக்கிறானே தவிர அவன் கேட்கிற கேள்விக்கு ஒண்ணுத்து கூட ஒழுங்கா பதிலே சொல்ல மாட்டான். உயிரே போனாலும் எதையும் உளரக்கூடாது அப்படின்னு சாண்டியாகோ குறியா இருக்கிறான். புருஷன் உஷாராயிட்டான் அப்படின்னு எதுவுமே தெரியாம ஹீரோயின் அந்த ஊரு ஆளுங்களை போட்டோ எடுக்கிறதுல பிஸியா இருக்கிறான். இவளோட புருஷன் ஒரு ஆட்டோ டிரைவரை சந்திக்கிறான். இந்த டிரைவருக்கு கொஞ்சம் காசெல்லாம் கொடுத்துட்டு இந்த ஊர்ல கில்மா பண்றதுக்கு ஐட்டம்லாம் எங்க கிடைக்கும் அப்படின்னு கேக்குறான். எனக்கு பொண்ணுங்க இப்படி வேணும் அப்படி வேணும் அப்படின்னு அவனுக்கு தேவையான விஷயங்களை இந்த ஆட்டோ டிரைவர் கிட்ட சொல்றான். இந்த ஊர்ல அந்த மாதிரி இடங்கள்லாம் எங்க இருக்கு அப்படின்ற அட்ரஸ இந்த ஆட்டோ டிரைவரும் கொடுக்குறான். இந்த ஆட்டோ ரோட்ல போயிட்டு இருக்கிறத சிமேனா பாக்குறா. இவளும் அந்த ஆட்டோல ஏறிக்கிறா. ஒரு பக்கம் புருஷன், இன்னொரு பக்கம் தம்பி, ரெண்டு பேருக்கு நடுவுல இவ உட்கார்றா. பள்ளம் மேடா இருக்கிற ரோட்டுல ஆட்டோ போக ரெண்டு பேரும் நல்லா இடிக்கிறானுங்க. திரும்பவும் எப்படா அக்கா கூட செய்யறது அப்படின்னு தம்பியும் ரொம்ப ஏக்கமா இருக்கிறான். இவ்வளவு நாள் தங்குன ரூமை காலி பண்ணிட்டு பீச் பக்கத்திலேயே ஒரு புது ஹோட்டலுக்கு வராங்க. ரூமுக்கு வந்த உடனே கொஞ்சம் கூட டைம் வேஸ்ட் பண்ணாம அக்காவும் புருஷனும் களத்துல இறங்கி ஒரு சூப்பர் சம்பவத்தை செய்யறாங்க. அவங்க ரூம்ல இருந்து பயங்கரமா சத்தம் வர்றதை கேட்டு சாண்டியாகோ இங்க வந்து பாக்குறான். அக்காவும் புருஷனும் கதவை திறந்து போட்டு பண்றாங்க. யாரு பார்த்தாலும் கவலை இல்ல அப்படின்னு போட்டு வெளுத்து வாங்குறான். தம்பியும் ரூமுக்கு வெளியே நின்னுகிட்டு ஒண்ணு விடாம எல்லாத்தையும் பாக்குறான். இவன் இங்க நின்னு பாக்குறது அவங்களுக்கு தெரியல. எந்த சத்தமும் போடாம எல்லாத்தையும் பாக்குறான். இத பார்க்க பார்க்க அக்காவை ரொம்ப மிஸ் பண்றான். எனக்கு எப்படா திரும்பவும் இது மாதிரி சான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு யோசிக்கிறான். ஷாட்டு மேல ஷாட்டு வாங்குறத ரசிச்சு ரசிச்சு பாக்குறான். அக்காவோட புருஷன் ரொம்ப நாளா செய்யாம இருந்ததால மொத்தமா சேர்த்து ஒன்னா செஞ்சு பட்டைய கலப்புறான். கதவு தான் திறந்து இருக்குல்ல, உள்ள போய் நம்மளும் ஜாயின் பண்ணிக்கலாமா அப்படின்னு கூட இவன் யோசிக்கிறான். அக்கா புருஷனும் நிறுத்தாம விளையாடுறாரு. இதெல்லாம் பார்த்து இவன் பாம்பு படம் எடுக்க அதுக்கு மேல அவனால கண்ட்ரோல் பண்ண முடியல. உடனே ரூமுக்கு வந்து உல்லாசமா கையடிச்சு சந்தோஷமா இருக்கிறான். அவன் பார்த்த சம்பவத்தை கண்ணு மூடி கற்பனை பண்ணிக்கிட்டு கைரேக தேயிற மாதிரி அடிக்கிறான். ரெண்டு பேரும் சேர்ந்து சிமேனாவை பொழக்க வாசிக்கிற மாதிரி கற்பனை பண்ணி பார்க்கறான். அப்படி இன்னும் காஜியான கற்பனைகளை மனசுல யோசிச்சு பார்த்துக்கிட்டு அடிச்சு தெறிக்க விடுறான். அவனால தூங்க முடியல, சாப்பிட முடியல, எதுவுமே செய்ய முடியல. எப்பவுமே அந்த நினைப்பாவே இருக்கான். திரும்ப எப்படா சான்ஸ் கிடைக்கும், எப்படா அக்கா கூட திரும்பவும் விளையாட முடியும் அப்படின்னு தவியா தவிக்கிறான். சான்ஸ் நம்மளை தேடி வராது, நம்ம தான் சான்ஸை உருவாக்கிக்கணும் அப்படின்னு இவன் யோசிக்கிறான். மஜா சம்பவத்தை செய்யறதுக்காக ஒரு சூப்பர் பிளான் பண்றான். அன்னைக்கு சாயந்தரம் அந்த ஊர்ல ஒரு வீட்டுல ஒரு பார்ட்டி நடக்குது. இந்த பார்ட்டிக்கு சாண்டியாகோ வரான். ஏற்கனவே இவன் பீச்ல ரெண்டு பொண்ணுங்களை சந்திச்சு அவங்க இவனை இந்த பார்ட்டிக்கு இன்வைட் பண்ணதால இவன் இங்க வந்திருக்கான். இங்க வந்து பார்த்தா அக்காவும் இங்கதான் இருக்காங்க. அதை பார்த்த உடனே இவனுக்கு பயங்கர சந்தோஷம். இதுதான் நமக்கு சூப்பர் சான்ஸ், இங்க வச்சு செய்யணும் அப்படின்னு இவன் யோசிக்கிறான். அக்கா கிட்ட மனசை விட்டு பேசுறான். அன்னைக்கு பீச் மணல்ல செஞ்சதுல இருந்து உங்களை என்னால மறக்கவே முடியல. அதே மாதிரி ஒரு சம்பவத்தை திரும்பவும் செய்யணும். என்னால இனிமே கண்ட்ரோல் பண்ண முடியாது. என்னால தூங்கவே முடியல. இன்னைக்கு எப்படியாவது செய்யணும். எனக்கு மட்டும்தான் இப்படி எல்லாம் தோணுதா, உங்களுக்கு இப்படி எல்லாம் தோணலையா அப்படின்னு சாண்டியாகோ அக்கா கிட்ட சொல்ல, அக்கா சொல்றாங்க, நானும் எப்ப பார்த்தாலும் அதை பத்தி தாண்டா யோசிக்கிறேன். அன்னைக்கு செஞ்சதுல இருந்து எனக்கும் அதை மறக்க முடியல. என் லைஃப்லயே நான் அவ்வளவு மஜாவா இருந்ததே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு மேட்டரை நான் எப்படி மறக்க முடியும்? அது திரும்பவும் வேணும் வேணும்னு தான் நானும் ஏக்கமா இருக்கிறேன். ஆனா என்ன பண்றது, என் புருஷன் எப்ப பார்த்தாலும் கூடவே இருக்கிறதால என்னால ஒண்ணுமே செய்ய முடியல. அன்னைக்கு கிடைச்ச மாதிரி ஒரு சான்ஸ் கிடைக்கவே மாட்டுது. என்ன பண்றதுன்னு எனக்கும் தெரியல. தம்பி கூட செய்யும் போது சூப்பரா இருக்கு. வார்த்தைகளால விவரிக்க முடியாத மாதிரி ரொம்ப ஜாலியா இருக்கு. நானும் உன்னை நினைச்சு நிறைய கையடிக்கிறேன். அதுக்கு மேல என்ன பண்றது அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப மஜாவா பேசிட்டு இருக்கும் போது அந்த கரெக்ட் டைமுக்கு இவளோட புருஷன் அங்க வந்துடுறான். எல்லாம் நல்லா சூடா போயிட்டு இருக்க நந்தி மாதிரி இவன் குறுக்க வரான். அவனை பார்த்ததும் சாண்டியாகோ அப்படியே கடுப்பாவறான். இன்னைக்காவது எல்லாமே செய்யலான்னு பார்த்தா இவன் திரும்பவும் வந்து சொதப்புறானே அப்படின்னு கொலை காண்டுல முறைக்கிறான். சிமேனா எழுந்து பாத்ரூமுக்கு போன கேப்ல அக்கா புருஷன் சாண்டியாகோ கிட்ட பேசுறான். நான் இல்லாத போது நீங்க ரெண்டு பேரும் கில்மா பண்ணது எனக்கு தெரியும், உண்மையை ஒத்துக்கோ, எத்தனை தடவை ஷாட் போட்ட அப்படின்னு இவன் சாண்டியாகோ பார்த்து கேட்க, சாண்டியாகோ அப்படியே பயத்துல பேச்சு மூச்சு வராம அப்படியே திக்கி திணறான். மச்சானுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு, இனிமே என்ன சொல்லி சமாளிக்கிறது அப்படின்னு சாண்டியாகோ முழிக்கும் போது அக்கா புருஷன் பயங்கரமா சிரிக்கிறான். டேய், நான் சும்மா காமெடி பண்ணேன், உன் முகத்துல என்ன ரியாக்ஷன் வரும் அப்படின்னு பாக்குறதுக்காக நான் அப்படி சொன்னேன் அப்படின்னு அக்கா புருஷன் சொல்றான். இவன் லூசு மாதிரி விளையாடுறானா இல்ல எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு தான் பேசுறானா அப்படின்னு சாண்டியாகோ யோசிக்கிறான். எது என்னவோ மச்சான் நல்லா ஜாலி மூட்ல தான் இருக்காரு. நல்லா சரக்கு ஊத்தி கொடுத்து மட்டையாக்கிட்டு அவர் தூங்குனதுக்கு அப்புறம் அக்கா கூட மஜாவா இருக்கணும் அப்படின்னு சாண்டியாகோ பிளான் பண்றான். இந்த மாதிரி ஒரு சான்ஸ் திரும்பவும் இவனுக்கு கிடைக்காது. இன்னைக்கு எப்படியாவது செஞ்சிடணும் அப்படின்னு வெறியா இருக்கிறான். உயிரே போனாலும் பரவாயில்ல, இன்னைக்கு முன்னாடி பின்னாடி அப்படின்னு பல பல ஆங்கிள் ஷாட் போட்டு ரொம்ப மஜாவா இருக்கணும் அப்படின்னு குறியா இருக்கிறான். அதுக்கப்புறம் இவன் பொண்டாட்டிய கூப்பிட்டு வச்சு ஒரு விஷயத்த சொல்றான். நம்ம போன மாசம் அந்த ஹோட்டல்ல மேட்டர் பண்ணது உனக்கு ஞாபகம் இருக்கா? அதே மாதிரி திரும்பவும் செய்யலாமா? நான் இந்த பார்ட்டியில ஒரு பொண்ணை உஷார் பண்ணி வச்சிருக்கிறேன். அவளும் நம்ம கூட சேர்ந்து செய்யறதுக்கு விருப்பமா இருக்கிறா. நீ ஓகே சொன்னா பக்கத்து லாட்ஜ்லயே ரூம் போட்டு போன மாசம் பண்ண மாதிரி ஒரு சூப்பர் சம்பவத்தை செய்யலாம். என்ன சொல்ற? நான் போய் அந்த பொண்ணை கூப்பிட்டுட்டு வரட்டா அப்படின்னு சிமேனாவோட புருஷன் கேக்குறான். ஆக்சுவலா இவன் என்ன கேக்குறான்னா, இந்த புருஷன் பொண்டாட்டி அவங்க மேட்டர் பண்ணும்போது ஒரு நார்மலான புருஷன் பொண்டாட்டி மாதிரி அவங்க மட்டும் தனியா பண்ணாம முன்ன பின்ன தெரியாத நிறைய பேர் கூட சேர்ந்து கும்பலா மேட்டர் பண்றத இவங்க அடிக்கடி ட்ரை பண்றாங்க. அப்படி பண்றது இந்த புருஷனுக்கு ரொம்ப பிடிச்சு போய் நம்ம திரும்பவும் அதே மாதிரி செய்யலாமா அப்படின்னு பொண்டாட்டி கிட்ட கேக்குறான். அதாவது பார்ட்டியில கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சந்திச்ச ஒரு பொண்ணு கூட ஒரு அருமையான சம்பவத்தை செய்யலாமா அப்படின்னு கேக்குறான். இந்த பார்ட்டி நடக்கிற வீட்டுக்கு பக்கத்திலேயே ஒரு அருமையான லாட்ஜ் இருக்கு, அங்க போய் செய்யலாம் அப்படின்னு இவன் சொல்றான். ஆனா இதுக்கு சிமேனா என்ன சொல்றான்னா, ஏதோ போன மாசம் நான் தெரியாம அப்படி செஞ்சுட்டேன், சரக்கு அடிச்சு ரொம்ப போதையா இருந்ததால அன்னைக்கு என்ன பண்ண அப்படின்னு எனக்கே தெரியல. அது என்ன அறியாம நடந்த ஒரு தப்பு. அந்த மாதிரி மேட்டர்ல எல்லாம் எனக்கு இன்ட்ரெஸ்டே இல்ல. இன்னும் கேட்டா அதெல்லாம் எனக்கு ஒரே அருவருப்பா இருக்கு. இனிமே இந்த மாதிரி விஷயத்துக்கு என்ன கூப்பிடாத, எனக்கு இதுல இன்ட்ரெஸ்ட் இல்ல, நான் வரல அப்படின்னு சிமேனா சொல்ல, இவ புருஷன் சொல்றான், நீ வரலனா போ பரவாயில்ல, ஆனா நான் அரேஞ்ச் பண்ண அந்த பொண்ணை போடாம எனக்கு இன்னைக்கு தூக்கம் வராது, நான் போய் அவளை போட போறேன், நீ இந்த பார்ட்டியை என்ஜாய் பண்ணிட்டு வீட்டுக்கு போ அப்படின்னு சிமேனாவோட புருஷன் சொல்லிட்டு அவன் அரேஞ்ச் பண்ணி வச்சிருந்த அந்த ஐட்டக்காரியை போடுறதுக்காக அவன் அங்கிருந்து கிளம்புறான். பார்ட்டி எல்லாம் முடிஞ்சதும் ஹீரோயின் அவளோட ரூமுக்கு போகாம அவளோட புருஷன் மேட்டர் பண்ற சவுண்டை கேட்டுக்கிட்டு அப்படியே வெளியே உட்கார்றான். இந்த பார்ட்டி நடந்த வீட்டுக்கு பக்கத்திலேயே லாட்ஜ் இருக்கிறதால இவ அங்க வந்து உட்காந்துக்கிட்டு லாட்ஜ் ரூம்ல இருந்து வர கில்மா சத்தத்தை ஒண்ணு விடாம கேக்குறான். அவளோட புருஷன் மிருகத்தனமா ஷாட்டு போடுறத ஒண்ணு விடாம கேட்டு அப்படியே மிரண்டு போறா. இவன்லாம் ஒரு புருஷனா, இவன் கூட எப்படி வாழறது? அவனோட சந்தோஷத்துக்காக கட்டுன பொண்டாட்டிய கண்டவன் கூட எல்லாம் மேட்டர் பண்ண வைக்கிறதுக்கும் தயாரா இருக்கிறான். இவன் கூட இவன் பொண்டாட்டியா வாழறது ரொம்ப கேவலமான ஒரு வாழ்க்கை அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறான். நம்ம ஹீரோ சாண்டியாகோ இந்த கிராமத்து பொண்ணுங்க கூட ரொம்ப மஜாவா இருக்கிறத இந்த ஊர் ஆளுங்க பாக்குறாங்க. எவனோ ஒருத்தன் சிட்டியிலிருந்து வந்து நம்ம ஊர் பொண்ணுங்களை போட்டு நல்லா என்ஜாய் பண்றான் அப்படின்னு இந்த ஊர் ஆம்பளைங்க எல்லாம் சம காண்டுல இருக்கானுங்க. ஹீரோவுக்கு ஸ்கெட்ச் போட்டு எப்படியாவது இவன் கைய காலை உடைக்கணும் அப்படின்னு பயங்கரமா பிளான் பண்றாங்க. சாண்டியாகோ இந்த ஊர்ல ரொம்ப மஜாவா என்ஜாய் பண்றான். தினமும் அட்லீஸ்ட் 3 பொண்ணுங்களையாவது பதம் பாக்குறான். அதெல்லாம் தினமும் வேடிக்கை பாக்குற இந்த கிராமத்து ஆம்பளைங்க சும்மா இருப்பாங்களா? இவனை வெட்டி கூறு போடணும் அப்படின்னு ரொம்ப கொலவெறியா இருக்கானுங்க. அக்கா ரொம்ப சோகமா இருக்கிறத சாண்டியாகோ பாக்குறான். என்னக்கா ஆச்சு, பார்க்கவே ரொம்ப சோகமா இருக்கீங்க, என்ன நடந்தது அப்படின்னு இவன் கேட்க, அக்காவும் நடந்தது எல்லாத்தையும் புட்டு புட்டு வைக்கிறாங்க. தம்பி, நீ உன் மச்சான பத்தி சரியா புரிஞ்சுக்கவே இல்லை, அவரை பத்தி உனக்கு எதுவுமே தெரியாது, அவன் ஒரு மேட்டர் மிருகம், அவனோட சந்தோஷத்துக்காக என்ன நிறைய பேர் கூட செய்ய வைக்கிறான், அவனுக்கு என் மேல அன்பே இல்லை, நிறைய பேர் என்ன வெளுத்து வாங்குறத அவன் பார்க்கணும்னு ஆசைப்படுறான், மேட்ரு பண்ணும்போது கும்பலா பண்றது அவனுக்கு ரொம்ப பிடிக்கும், கல்யாணம் ஆனதுல இருந்து இது மாதிரி நிறைய கொடுமைகளை நான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு அக்கா எல்லாத்தையும் சொல்ல, இதெல்லாம் கேட்டு சாண்டியாகோ அப்படியே மிரண்டு போறான். அக்காவை நிறைய பேர் பதம் பாக்குறானுங்க, அதுவும் மச்சானே அரேஞ்ச் பண்றாரு அப்படின்னு இவன் தெரிஞ்சுக்கிட்டதும் ஒரு பக்கம் இந்த கில்மா கதையெல்லாம் கேட்கும்போது இவனுக்கு ஒரே மஜாவா இருக்கு, இன்னொரு பக்கம் ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. சொந்த அக்கா கூட நிறைய பேர் விளையாடி இருப்பானுங்களே அப்படின்னு இவன் யோசிக்கும் போது எப்படியெல்லாம் செஞ்சிருப்பானுங்க அப்படின்னு எல்லாத்தையும் கற்பனை பண்ணி பாக்குறான். எப்படியெல்லாம் ஷார்ட் போட்டிருப்பானுங்க, அக்காவை என்னெல்லாம் செய்ய வச்சிருப்பானுங்க, அக்கா வேணான்னு சொன்னாலும் வற்புறுத்தி என்னெல்லாம் செய்ய வச்சிருப்பானுங்க, அதுவும் மச்சான் பார்க்கும் போதே அவன் எதிர்க்கவே எல்லாமே செஞ்சிருப்பானுங்களே அப்படின்னு இவன் கண்டதையும் யோசிச்சு பாக்குறான். அக்காவும் ஒண்ணு விடாம எல்லாத்தையும் டீட்டெயிலா சொல்றான். அதை கேட்க கேட்க இவன் பாம்பு படம் எடுத்து நிக்கிறான். இனிமே இவங்க கூட செய்ய சான்ஸ் கிடைச்சா இவங்க சொன்ன கதை எல்லாத்தையும் கற்பனை பண்ணிக்கிட்டு அதுல வந்த மாதிரியே நல்லா ஷாட்டு போடணும் அப்படின்னு இவன் மனசுல பிளான் பண்றான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் சிமேனா அவளோட ரூமுக்கு வரும்போது புருஷன் வெளியே உட்காந்துட்டு இருக்கிறான். அவளை பார்த்ததும் புருஷன் கேட்கறான், இவ்வளவு நேரம் எங்க போய் ஊர் சுத்திட்டு வர, எவனையாவது கரெக்ட் பண்ணி மஜாவா இருக்கிறியா அப்படின்னு புருஷன் கேட்க சிமேனா சொல்றா, நான் எவன் கூட என்ன பண்ணா உனக்கு என்னடா, இதோட நான் உன் பொண்டாட்டியும் இல்ல, நீ என் புருஷனும் கிடையாது, நம்ம உறவு இதோட முடிஞ்சு போயிடுச்சு, இதோட நீ என் மூஞ்சிலேயே முழிக்காத, என்னை தேடிக்கிட்டும் வந்துடாத, உன்னை கல்யாணம் பண்ணி என் வாழ்க்கை நாசமா போனதெல்லாம் போதும், இனிமே நான் ஃப்ரீயா வாழ போறேன், என்ன இதோட டிஸ்டர்ப் பண்ணாத, மரியாதையா போயிடு அப்படின்னு சிமேனா இவனோட மூஞ்சிலேயே செருப்பால் அடிச்ச மாதிரி சொல்லிட்டு அங்கிருந்து போறா.
அன்னைக்கு நைட்டு ஹீரோவும் மச்சானும் ஒரு காட்டுக்குள்ள போறாங்க. ஒரு காரை எடுத்துக்கிட்டு ஒரு இருட்டான காட்டுக்குள்ள போறாங்க. மச்சான் நம்ம எங்க போறோம் சொல்லுங்க அப்படின்னு சாண்டியாகோ கேட்க, நீ பேசாம வா, அதெல்லாம் ஒரு சர்ப்ரைஸ் அப்படின்னு மச்சான் சொல்றாரு. இவங்க ரொம்ப நேரம் காட்டுக்குள்ள வண்டி ஓட்டி ஒரு சாமியாரை சந்திக்கிறாங்க. இந்த கிழவன் தான் இந்த ஊரு சாமியார். இவரு நிறைய மூலிகைகளை தண்ணியில போட்டு கொதிக்க வச்சு அதை ஒரு கஷாயம் மாதிரி செஞ்சு அதை ஒரு கிளாஸ்ல ஊத்தி இவனுங்களுக்கு கொடுக்கறாரு. இப்போ நீங்க குடிக்க போறது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மருந்து. இதை குடிச்ச உடனே உங்க மூளை ரொம்ப ஃபாஸ்டா வேலை செய்யும். உங்க மனசுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற உங்களுக்கே தெரியாத பல ரகசியங்கள் வெளியே வரும் அப்படின்னு இந்த கிழவன் சொல்றான். இவனுங்களும் இதை வாங்கி குடிச்ச உடனே அந்த கிழவன் சொன்ன மாதிரியே மூளைக்குள்ள இருக்கிற நிறைய கதவுகள் ஒன்னொன்னா திறக்க ஆரம்பிக்குது. ரெண்டு பேரும் அவங்க அவங்க வாழ்க்கையில நடந்த நிறைய விஷயங்களை பத்தி யோசிச்சு பாக்குறாங்க. நம்ம இல்லாத போது சாண்டியாகோ நம்ம பொண்டாட்டிய போட்டிருக்கிறான் அப்படின்னு மச்சானுக்கு கிளியரா புரியுது. எல்லாமே இந்த மருந்தோட எஃபெக்ட். அவங்க செஞ்ச மேட்டரை அப்படியே ஒரு வீடியோ மாதிரி கற்பனை பண்ணி பாக்குறான். நேர்ல பாத்திருந்தா கூட இவ்வளோ கிளியரா இவ்வளோ துல்லியமா பாத்திருக்கவே முடியாது. இந்த மருந்து உள்ள போய் வேலை செய்யற எஃபெக்டால அவங்க செஞ்ச மேட்டரை அப்படியே 4K பிரிண்ட்ல பாக்குறான். அவன் நினைச்ச ஆங்கிள் கேமராவை வச்சு நல்லா ஜூம் பண்ணி பாக்குற மாதிரி பல பல ஆங்கிள் எல்லாத்தையும் பாக்குறான். மனக்கண்ணுல ஒண்ணு விடாம எல்லாத்தையும் பாக்குறான். இந்த மருந்துக்கு இவ்வளோ பவர் இருக்கா அப்படின்னு புரிஞ்சுக்கிறான். அப்படி மச்சான் அவனுக்கு தேவையான விஷயங்களை பார்த்துட்டு இருக்கும்போது சாண்டியாகோ என்ன பாக்குறான்னா, அக்கா கூட செய்யறதுக்கு திரும்பவும் எப்ப சான்ஸ் கிடைக்கும், எப்படி ஒரு சான்ஸை உருவாக்கிக்க முடியும் அப்படின்னு இவன் யோசிச்சு பாக்குறான். எப்படியெல்லாம் பிளான் பண்ணா அவன் நினைச்ச மாதிரி செய்ய முடியும், என்னைக்கு பிளான் பண்ணணும் அப்படின்னு நிறைய புத்திசாலித்தனமான ஐடியாஸ் அவன் யோசிக்க யோசிக்க ஒரு புயல் மாதிரி வருது. அவன் நார்மலா இருக்கும்போது பிளான் பண்ணியிருந்தா கூட இவ்வளோ ஐடியாஸ் அவனுக்கு கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காது. எல்லாமே இந்த மருந்தோட எஃபெக்ட். நான் இல்லாத போது நீயும் சிமேனாவும் ரொம்ப மஜாவா இருந்தீங்க அப்படின்னு எல்லாமே எனக்கு தெரியும், நான் எல்லாத்தையும் பார்த்துட்டேன், இனிமே உங்களால பொய் சொல்ல முடியாது அப்படின்னு மச்சான் ரொம்ப கிளியரா பேசுனதும் சாண்டியாகோக்கு என்ன சொல்றதுனே தெரியல. மருந்தோட எஃபெக்டால மச்சான் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டாரு, இனிமே இவர்கிட்ட பொய் சொல்ல முடியாது அப்படின்னு இவன் உணர்றான். ஆமா மச்சான், என்ன மன்னிச்சிருங்க, நீங்க இல்லாத போது நிறைய தப்பான விஷயங்கள் நடந்து போயிடுச்சு, எதுவுமே நாங்க பிளான் பண்ணி பண்ணல, அதுவா நடந்துடுச்சு. ரெண்டு பேரும் சரக்கு போட்டு ரொம்ப மட்டையா இருந்தோமா, அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னு எங்களுக்கே தெரியல, ஆனா ரொம்ப மஜாவா இருந்தது, எங்களை மன்னிச்சிருங்க மச்சான், இனிமே இப்படி நடக்காது அப்படின்னு சாண்டியாகோ சொல்ல மச்சான் சொல்றாரு, இனிமே நடந்தாலும் நடக்கலனாலும் எனக்கு ஒரு மயிரும் இல்ல, ஏன்னா நானும் உங்க அக்காவும் பிரிஞ்சிட்டோம், இனிமே அவளை நீயே எடுத்துக்கோ, இந்த மச்சான் உனக்கு கொடுக்குற ஒரு கிஃப்டா நினைச்சுக்கோ, இதோட ரெண்டு பேரும் என் மூஞ்சிலேயே முழிக்காதீங்க அப்படின்னு மச்சான் சொல்ல சாண்டியாகோ அங்கிருந்து கிளம்புறான். இவன் வீட்டுக்கு வந்த உடனே அக்கா இவனுக்கு போன் பண்றாங்க. டேய் தம்பி, நானும் என் புருஷனும் பிரிஞ்சிட்டோம், இனிமே நான் ஒரு ஃப்ரீயான பறவை, நான் என்ன செஞ்சாலும் இனிமே கேட்கறதுக்கு யாருமே இல்ல, நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரியுது இல்ல அப்படின்னு அக்கா சொல்ல சாண்டியாகோ சொல்றான், புரியுதுக்கா புரியுது, ரொம்ப நல்லா புரியுது, இனிமே நிறைய தரமான சம்பவங்களை செய்யலாம், நம்மளை தடுக்கிறதுக்கோ கேட்கறதுக்கோ இனிமே யாருமே இல்ல, இப்படி ஒரு வாழ்க்கையை தானே நம்ம ரெண்டு பேருமே எதிர்பார்த்தோம், இப்போ கடைசியில நமக்கு அப்படி ஒரு வாழ்க்கை கிடைச்சிருக்கு பாத்தீங்களா அப்படின்னு சாண்டியாகோ சொல்ல அக்கா சொல்றாங்க, ஆனா நம்ம ஆசைப்பட்ட மாதிரி நம்ம ரொம்ப மஜாவா இருக்கணும்னா நம்ம இந்த ஊர்ல தங்கக்கூடாது, நம்ம யாரு நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு இந்த ஊர் மக்களை எல்லாத்தையும் பார்த்துட்டே இருப்பாங்க, எப்ப பார்த்தாலும் நோய் நோய் நோயின்னு நம்மளை குடைஞ்சிட்டே இருப்பாங்க. அதனால நம்ம ஏதாவது ஒரு வெளிநாட்டுக்கு போய் செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு அக்கா சொல்ல சாண்டியாகோ சொல்றான், நான் சொல்லலான்னு வந்ததை நீங்க சொல்லிட்டீங்க, நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் யோசிக்கிறோம். நீங்க எந்த நாட்டுக்கு போலான்னு சொன்னாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்க எங்க போனாலும் நாங்க வருவேன் அப்படின்னு இவன் சொல்றான். அதை அப்படியே கட் பண்ணிட்டு ஒரு மாசத்துக்கு அப்புறம் வேற ஒரு வெளிநாட்டுல அக்காவை காமிக்கிறாங்க. அவங்க எடுத்த போட்டோஸ் எல்லாத்தையும் ஒரு எக்ஸிபிஷன்ல வைக்கிறாங்க. அதாவது இவங்க தம்பி கூட ஊர் சுத்தும் போது எடுத்த எல்லா போட்டோஸையும் இந்த எக்ஸிபிஷன்ல வைக்கிறாங்க. அப்படி இவங்க எல்லா போட்டோஸையும் பார்த்துட்டு இருக்கும்போது தம்பியோட போட்டோவை பாக்குறாங்க. இந்த போட்டோவை பார்க்க பார்க்க அவங்களுக்குள்ள பல பட்டாம்பூச்சிகள் பறக்க தம்பியோட போட்டோவை பார்க்கும்போது அவனை ரொம்ப மிஸ் பண்றாங்க. ஒரு மஜா சம்பவத்தை இன்னைக்கு செய்யணும் அப்படின்னு மனசுக்குள்ள பிளான் பண்றாங்க. இந்த போட்டோவை பார்த்துக்கிட்டு கண்டதையும் கற்பனை பண்ணிக்கிட்டு அப்படியே நிக்க ரூமுக்கு வெளியே சாண்டியாகோவோட சத்தம் கேக்குது. அங்க என்னக்கா பண்றீங்க, சீக்கிரம் வாங்கக்கா அப்படின்னு சாண்டியாகோ கூப்பிடுறான். அக்காவும் அப்படியே அவனை திரும்பி பார்க்க அதை அப்படியே காமிச்சுக்கிட்டு இந்த படத்தை அப்படியே முடிச்சுக்கிறாங்க. நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்ததற்கு ரொம்ப நன்றி. தயவு செய்து என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு என்ன சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை ஆன் பண்ணி வைங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணுங்க. நிறைய மஜாவான அப்டேட்ஸ் அதுலயும் வந்துட்டே இருக்கும். இந்த வீடியோவை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.